வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. வனவாசத்தில் இருந்த பாண்டவர்களை பார்த்துவிட்டு திரும்பி வந்த ஒரு பிராமணர் அஸ்தினாபுரத்தின் அரண்மனைக்கு சென்று திருதராஷ்டிரன் செய்த மரியாதைகளை பெற்றுக்கொண்டு பாண்டவர்கள் இருந்த நிலைமையை பற்றி அரசனுக்கு சொன்னான். காற்றிலும் வெயிலிலும் வருத்தப்பட்டு கொண்டிருந்த ராஜகுமாரர்களை பற்றி பிராமணன் சொன்னதை கேட்டு திருதராஷ்டிரன் இந்த அனர்த்தம் எந்த விதமாக முடியுமோ என்று கவலைப்பட்டான். யுதிஷ்டிரனுடைய கட்டளைக்கு அடங்கி பீமன் எவ்வளவு காலம்தான் கோபத்தை தடுத்து கொள்வான்? என்றைக்காவது ஒரு நாள் பாண்டவர்களுடைய கோபம் கரை உடைந்த பிரவாகமாக புரண்டோடும் என்பது திருதராஷ்டிரனுடைய பயம். அர்ஜுனனும் பீமனும் நாம் அவர்களுக்கு செய்த அநியாயங்களுக்கு நிச்சயம் பழி வாங்குவார்கள். சகுனியும் கர்ணனும் துரியோதனனும் மந்த புத்தியுள்ள துச்சாதனனும் கொம்புத்தேனுக்காக மரத்தின் நுனியில் ஏறிவிட்டு அங்கே தொங்குகிறார்கள். கீழே பீமனுடைய கோபம் என்கின்ற படுகுழி அவர்களுடைய நாசத்திற்காக வாய் திறந்து காத்திருப்பது அவர்களுக்கு தெரியவில்லையே என்று அரசன் ஏங்கினான். ஐயோ, என்ன காரணத்தினால் பேராசைக்கு இரையானோம்? நமக்கு ஒரு குறையில்லாதிருக்க ஏன் இவ்வாறு செய்தோம்? எதற்காக அநீதியில் இறங்கினோம்? இருக்கும் பொருளை நல்வழியில் செலவு செய்து சுகமாக இருக்காமல் துராசைப்பட்டோம். நாம் செய்த பாவம் தன் பயனை தராமல் போகாது. தனஞ்சயன் இந்திரலோகம் சென்று திவ்ய அஸ்திரங்களை பெற்று திரும்பி வந்திருக்கிறான். சரீரத்தோடு ஸ்வர்க்கம் சென்ற அர்ஜுனன் திரும்பி வந்திருக்கிறான். எங்கள் பேரில் பழிவாங்க வேண்டும் என்றல்லவோ இவ்வாறு செய்திருக்கிறான். இல்லாவிடில் எந்த மனிதன் இந்திரலோகம் அடைந்ததும் அதை விட்டுவிட்டு திரும்புவான் என்றிவ்வாறெல்லாம் எண்ணி எண்ணி திருதராஷ்டிரன் சிந்தனையில் ஆழ்ந்தான். திருதராஷ்டிரன் இவ்வாறு கவலைப்பட்டான். ஆனால் சகுனியும் கர்ணனும் துரியோதனனும் கவலைப்படவில்லை. அவர்கள் போக்கே வேறாக இருந்தது. நல்ல அதிர்ஷ்டம் அடைந்தோம் என்று அவர்கள் ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தி கொண்டு மகிழ்ந்தனர். யுதிஷ்டிரனிடத்தில் ஜொலித்து கொண்டிருந்த ராஜ்ய லட்சுமியை எங்களிடம் வந்துவிட்டது. இனி பொறாமையால் நாம் வாடி வதங்க தேவையில்லை. இதற்கெல்லாம் உன் கூர்மையான புத்தியே காரணம் என்று கர்ணனும் சகுனியும் துரியோதனனுக்கு சொன்னார்கள். இதை கேட்ட துரியோதனன், கர்ணா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மை. ஆனால் பாண்டவர்கள் கஷ்டப்படுவதை என் கண்ணால் பார்க்க வேண்டும். நம்முடைய சந்தோஷத்தையும் அவர்கள் பார்க்க வேண்டும். பகைவர்களுடைய கஷ்டத்தை நாம் கண்ணால் நேரில் பார்த்தால் அல்லவோ நம்முடைய மகிழ்ச்சி பூர்த்தியடையும். இதற்கு என்ன செய்யலாம்? வனத்திற்கு போய் பாண்டவர்களை காண வேண்டும். ஆனால் தகப்பனார் இதற்கு அனுமதி தரமாட்டாரே என்று சொல்லி வருத்தப்பட்டான்.
நம்மைவிட பாண்டவர்கள் தவ வலிமை பெற்றிருப்பதாக எண்ணி அவர்களைக் கண்டு அரசர் பயப்படுகிறார். வனம் சென்று பாண்டவர்களை சந்தித்தால் ஏதோ ஆபத்து நேரிடும் என்று எண்ணி அனுமதி தரமாட்டேன் என்கிறார். திரௌபதியும் பீமனும் அர்ஜுனனும் அரண்யத்தில் கஷ்டப்படுவதைப் பார்க்காமல் இருந்தால் இவ்வளவு செய்தும் என்ன பிரயோஜனம்? வெறுமனே இவ்விடம் ராஜ்யபாரம் பெற்று சுகமாக இருப்பதில் நான் திருப்தி அடையவில்லை. வனத்திற்குப் போய் பாண்டவர்களை பார்க்க திருதராஷ்டிரருடைய அனுமதியைப் பெற நீயும் சகுனியும் எப்படியாவது ஒரு வழி தேட வேண்டும் என்று துரியோதனன் கர்ணனை வேண்டிக் கொண்டான். மறுநாள் காலை கர்ணன் வெகு சீக்கிரமாக எழுந்து துரியோதனனிடத்தில் வந்தான். கர்ணனுடைய முகத்தில் சந்தோஷக் குறியைக் கண்டு துரியோதனன் என்னவென்று விசாரித்தான். உபாயம் கண்டேன். துவைத வனத்தில் நம்முடைய இடைச்சேரிகள் இருக்கின்றன. அந்த பசுக்கள் கூட்டங்களை வருஷத்திற்கு ஒரு முறை எண்ணி கணக்கெடுத்து இடையர்களையும் விசாரித்து வரவேண்டும் என்பது நம்முடைய கடமை. புராதனமாக இவ்வாறு நடைபெற்று வருகிறது. அதை வியாஜமாக வைத்துக்கொண்டு அரசர் அனுமதியை பெறலாம் என்று கர்ணன் சொன்னதும் துரியோதனனுக்கும் சகுனிக்கும் சந்தோஷம் உண்டாயிற்று. நல்ல உபாயம், நல்ல உபாயம் என்று ஒருவருக்கொருவர் கை கொடுத்து மகிழ்ந்தார்கள். இடையர்களின் தலைவனுக்கு சொல்லியனுப்பி அவனுடன் பேசி முடித்தார்கள். பசுக்கள் தயாராக இருக்கின்றன. வனத்தில் அழகிய இடத்தில் எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கின்றோம். ராஜகுமாரர்கள் வந்து கால்நடைகளின் வயது, நிறம், ஜாதி, பெயர் இவைகளை பார்த்து வழக்கம் போல் கணக்கெடுத்து குறித்து கொண்டும் கன்றுகளுக்கு அடையாளமிட்டும் வனத்தில் வேட்டையாடி பசு யாத்திரையை முடித்துக்கொண்டு நகரம் திரும்பலாம் என்று இடையர்களின் தலைவன் திருதராஷ்டிரனிடம் விண்ணப்பம் செய்தான். ராஜகுமாரர்களும் இதற்கு அனுமதி தர வேண்டும் என்று தகப்பனை வற்புறுத்தினர். திருதராஷ்டிரன் ஒப்பவில்லை. ராஜகுமாரர்களுக்கு வேட்டை நல்லதுதான். பசுக்களை பரிசீலிப்பதும் நல்லதே. ஆனால் அந்த வனத்தில் பாண்டவர்கள் இருப்பதாக கேள்விப்பட்டேன். அவ்விடம் நீங்கள் செல்வது சரியல்ல. கோபத்துக்கு காரணமாயிருக்கும் காலத்தில் இந்த பீமார்ஜுனர்களிடம் உங்களை அனுப்ப நான் சம்மதிக்க மாட்டேன் என்றார். அவர்கள் இருக்குமிடம் நாங்கள் போக மாட்டோம். மிகவும் ஜாக்கிரதையாக இருப்போம் என்றான் துரியோதனன். நீங்கள் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருந்தாலும் அபாயம் உண்டாகும். வனவாசத்தினால் வருத்தமடைந்திருக்கும் பாண்டவர்கள் இருக்குமிடத்திற்கு நீங்கள் போவது சரியல்ல. உங்கள் பரிவாரத்தில் யாராவது ஒரு போர் வீரன் பாண்டவர்கள் இருக்குமிடம் சென்று அறிவீனத்தினால் மரியாதை குறைவாக நடந்து கொள்வான். அதனின்று பெருங்கலகம் நேரிடும். வேறு யாராவது உங்களுக்காக போய் பசுக்களை எண்ணும் காரியத்தை முடித்துவிட்டு வரலாம் என்றார் அரசன். சகுனி, அரசே, யுதிஷ்டிரன் தருமத்தை அறிந்தவன்.
சபையில் பிரதிக்ஞை செய்திருக்கிறான். பாண்டவர்கள் அனைவரும் அவன் கட்டுப்பாட்டுக்கு அடங்கி நிற்பார்கள். நம்மிடம் குந்தி புத்திரர்கள் கோபத்தைக் காட்ட மாட்டார்கள். வேட்டையில் பிரியமுள்ள துரியோதனனை தடுக்க வேண்டாம். வழக்கம் போல் பசுக்களை பரிசீலனை செய்து வரட்டும். நானும் கூட போய் பார்த்துக் கொள்கிறேன். வனத்தில் பாண்டவர்கள் இருக்கும் இடத்திற்கு நாங்கள் யாருமே போக மாட்டோம் என்றான். வாக்குறுதி செய்து அனுமதி கொடுக்கும்படி கேட்டுக் கொண்டான். சரி, இஷ்டப்படி செய்யுங்கள் என்றான் அரசன். துவேஷம் கொண்ட உள்ளத்துக்கு திருப்தி என்பது கிடையாது. எரியும் தீயைப் போல விறகு போட போட இன்னும் பெரிதாக எரிந்து கொண்டு போதாது போதாது என்று இரை கேட்டுக் கொண்டே இருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.